Hi hello all wonderful ladies, welcome you all to my YouTube channel Inspired by Me. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சின்ன சின்ன பிஸ்னஸ் டிப்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட டாட்டருக்கு நான் மேக் பண்ண நெக் பீஸ் அண்ட் ஒரு ஸ்டட் செட். அது வந்து ஸ்டட் வந்து அவங்க அம்மாவுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த அந்த குழந்தை தான் என் ஃப்ரெண்டோட குழந்தை. அவங்களுக்காக மேக் பண்ண நெக் பீஸ் தான் இது. ஸோ அவங்க வந்து அதை வியர் பண்ணிவிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஹாப்பி ஆகி இப்போது இன்னும் நிறைய கலர்ஸில் வேணும், நெக்லஸ் வேணும், கிளிப்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க அம்மாவும் தலையில் வைக்கிறதுக்கு கிளிப் வேணும் அப்படின்னு அப்புறமா சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுறேன் அப்படின்னு என்னென்ன கலர்ஸில் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஜுவல் மேக் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, be a model for your product. நீங்கள் ஒரு மாடலாக மாறணும். நான் எப்படி மாடலாக மாறணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் ஒரு பொருள் செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒன்று வியர் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு கிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா வியர் பண்ணி விடலாம். அவங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வியர் பண்ணி விடலாம். ஸோ அதை பார்த்தாங்கன்னா மற்ற பிள்ளைங்க அவங்க ஸ்டேஜில் இருக்க கிட்ஸுக்கு வந்து ஆர்வம் வரும். அவங்க அம்மா வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அவங்க வந்து கேட்பாங்க, எப்படி எங்கேருந்து வாங்குனீங்க அப்படின்னு. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம மேக் பண்ணி கொடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் பண்ணுற ஒவ்வொரு ஜுவல்ஸையுமே நான் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்பேன். ஸோ நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கும்போது நம்மளோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், அவங்க எல்லாருக்குமே நம்மளோட ப்ராடக்ட் வந்து ஷேர் ஆகுது. ஸோ அதை பார்த்துக்கிட்டு யாருக்காவது இந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து அதை பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து ஆன்லைன் வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்களும் உங்களோட ப்ராடக்ட்டை வந்து நீட்டாக ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்து ஷேர் பண்ணலாம். ஸோ அது வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் தாண்டி நமக்கு தெரியாதவங்களையும் நமக்கு என்ன செய்யும்னா அறிமுகப்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃபியில் பேஜ் ஓப்பன் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் வந்து பேஜ் ஓப்பன் பண்ணலாம். நீங்களே ஒரு வாட்ஸ்அப் குரூப் இதுக்குன்னே மேக் பண்ணி அதில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட நம்பரெல்லாம் ஆட் பண்ணி அவங்களுக்கு நம்ம வந்து சேல் பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போகிற ஒரு லெவன்த்து டுவெல்த்து அந்த மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஜுவல்லரிஸ் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபேன்சி ஷாப்பில் கொடுக்கலாம் உங்களோட மெட்டீரியல்ஸை, அவங்க நமக்கு சேல் பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில ஊர்களில் சந்தையெல்லாம் கூடும். ஸோ அந்த மாதிரி இடத்துல உங்களோட திங்ஸ் வந்து கொஞ்சம் பண்ணி டெமோவுக்கு வைக்கலாம். ஸோ நீங்கள் தான் போய் வைக்கணும்னு கிடையாது. அதில் ஆல்ரெடி சேல் பண்ணுறதுக்குன்னு உங்களுக்கு பக்கத்தில் யாரையாவது தெரியும் அப்படின்னா அவங்கக்கிட்ட உங்களோட பொருளை கொடுத்து நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம்.
இப்போ இந்த பொருள் உங்களுக்கு எல்லாம் நல்லா செய்ய தெரியும் அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து அடுத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். அது மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஒரு ஏர்னிங்ஸ் வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வர வேளை நீங்கள் வெளியில் போய் கிஃப்டெல்லாம் வாங்காமல் நீங்கள் மேக் பண்ண ஒரு பொருளை செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், நம்ம பரிசு வாங்குறவங்களுக்கும் they will feel happy. So அதில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு வைங்களேன், திரும்ப அவங்களே நமக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை கிடையாது. பிகினராக இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வாங்குங்க, உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க, நீங்கள் வியர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிஸ்னஸ் ஆர்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நிறைய புது புது ஐடியாஸ் வந்து தினமும் கற்றுக்கிட்டே இருக்கணும். வித்தியாச வித்தியாசமாக எப்படி பண்ணலாம், அப்போ தான் வந்து கஸ்டமர்ஸை ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நம் நான் வந்து இப்போது ஆரி கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இதே மாதிரி ஜுவல்லரி கிளாஸும் எடுத்துகிட்ருக்கேன், ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன். இன்ட்ரெஸ்டட் வந்து கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டெஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அடுத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து நாமும் வளருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதில் நான் கொடுத்துருக்கிற ஐடியாஸ் எல்லாமே பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னா கண்டிப்பாக இது வந்து இந்த ஐடியாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பயணிப்போம்.